உடம்போட ஒரு பாகம் உடைஞ்சதுன்னா அது இழப்பு மட்டுமல்ல, ஆபத்து. உறவுகளும் அதே மாதிரிதான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உறவுகள் அப்படிங்கறதே நாம என்னவா இருக்கிறோமோ அதுதான். நாம எப்படி நமக்குள்ள இருக்கிறோமோ அதோட எக்ஸ்டென்ஷன் தான், வேற ஒண்ணுமே இல்லை. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டா ஜாலியா ஒரு ஆனந்தமா இருந்தாங்கன்னா, வேலைக்காரி ஏதாவது ஒரு பொருளை போட்டு உடைச்சிட்டா கூட என்ன சொல்லுவீங்க, சரி என்ன அதெல்லாம் சாக வந்தா போக போகுது, இந்த மாதிரிதான் போகும் விடு, கண்டுக்காம விட்டுருவீங்க. ஆனா நீங்க கடுமையான ஏதாவது ஒரு துக்கம், வெறுப்பு, டிப்ரெஷன்ல இருந்தீங்கன்னா யாராவது சும்மா கண்ணில் பட்டாலே என்ன ஆகும், அவங்களுக்கு பூஜை விழும். நம்ம மூடு வச்சுதான் உறவுகளே டிசைட் ஆகுது. ஒரே ஒரு சந்திப்பு தான் முடிஞ்சிருச்சு. சரியான தன்மையோடு நபர்களை சந்தித்தீர்களானாலே வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் உருகி காணாம போயிரும், கரைஞ்சி காணாம போயிரும்.